ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மகிமைகள் பார்த்துன்னு வரோம். அந்த சீரீஸில் ஸ்ரீ ராமச்சந்திர பட்டர் அப்படிங்கிறவருடைய கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். கோசல நாடு, சரயு நதி, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம், அமலேனர் அப்படிங்கிற ஒரு கிராமம். இப்போ இருக்கான்னு தெரியாது, அந்த பேரில் இருக்கான்னு தெரியல. அந்த கிராமத்தில் பிறந்தவர் தான் இந்த ராமச்சந்திர பட்டர் அப்படிங்கிறவர். ராமச்சந்திரன் பேர் வச்சாலே அந்த குவாலிட்டிஸ் வந்துடும் போல இருக்கு. அது ஸ்ரீராமருக்கு மாதிரியே இவரும் ரொம்ப சாந்த ஸ்வரூபியா, ஒரு குணவானா, ஒரு பண்புள்ளவரா, 4 வேதங்களும் கற்ற ஒரு கைதேர்ந்த ஸ்காலரா. ஏன்னா நிறைய படிச்சுட்டா அந்த அகம்பாவம் வந்துடும், அது இல்லாமல் ஒரு பண்புள்ளவராக இருக்கார். அந்த அந்த கோசல நாட்டை ஆண்ட ராஜா வந்து என்ன பண்ணுறார், இப்படி உத்தமமாக இருக்கார் இந்த ராமச்சந்திர பட்டர், அவர்கிட்ட போய் அவர் சொல்கிறார், மந்திரோபதேசம் எனக்கு பண்ணி கொடுங்கோ, நீங்கள் தான் இனிமேல் என்னுடைய குலகுரு அப்படின்னு அந்த ராஜா வினயமாக போய் நிற்கிறார். ஏன்னா அவருடைய ஸ்காலர் அந்த மாதிரி ஒரு ஸ்காலர்ஷிப்பாக இருந்தார் அவர். அவர் வந்து மந்திரோபதேசம்லாம் பண்ணுறார். நான் உன்னுடைய குலகுருவாக இருக்கிறதுல எனக்கு ஒன்றும் இதில் அப்ஜெக்ஷன் கிடையாது, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் தான். என்ன அப்படின்னா, நான் ஒரு ராஜாவுடைய குரு, ஒரு குலகுரு அப்படின்னா அந்த குலகுருன்னு ஒரு வேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆடம்பரமான உடையோ இல்லை ஒரு ஆடம்பரமான ஒரு பேலஸ் மாதிரி ஒரு இருப்பிடமோ அந்த மாதிரிலாம் நான் ஸ்டே பண்ண மாட்டேன். உஞ்சவிருத்தி எடுத்துத்தான் நான் என்னுடைய வாழ்க்கையை லீட் பண்ணுவேன். அக்னிஹோத்திரம் டெய்லி நான் பண்ணணும். ஸோ அதனால் என்னால் அரண்மனையிலலாம் தங்க முடியாது. இதெல்லாம் உங்களுக்கு கௌரவ குறைச்சல். என்னோட ராஜாவுடைய குலகுருவாக இருக்கக்கூடியவர் இப்படிலாம் உஞ்சவருத்திலாம் எடுக்கிறாரு, தெரு தெருவாக போய் பவதி பிக்ஷாம் தேகிம்லாம் சொல்கிறாரு அப்படின்னு உங்களுக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கும்னு நீங்கள் நினச்சேன் அப்படின்னா எனக்கு இந்த பதவி வேண்டாம் அப்படின்னு ரொம்ப கிளியராக யார் சொல்லுவா இந்த காலத்தில்? ராஜாவுக்கு குலகுருவாக இருக்கக்கூடியதுன்னா எவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த ஒரு மதிப்புள்ள ஒரு போஸ்ட்டு, டக்குன்னு அக்செப்ட் பண்ணிப்பா இல்லையா? இவர் அக்செப்ட் பண்ணிக்கல. எனக்கு வந்து உஞ்சவர்த்தி எடுத்துட்டு தான் நான் பண்ணுவேன், இதுக்கு நீங்கள் ஓகே சொன்னேன்னா நான் உங்களுடைய குலகுருவாக இருக்கேன். ராஜாவுக்கு வந்து இவர் இப்படி பேச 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 அவர் மேலே இன்னும் மதிப்பு தான் ஜாஸ்தியாக வந்துடுது. ஓகே, இனிமேல் நீங்கள் தான் என்னுடைய குலகுரு, நீங்கள் உங்களுடைய இஷ்டம்படியே நீங்கள் இருந்துக்கோங்கன்னு சொல்லிடுறார் ராஜா.
இந்த ராமச்சந்திர பட்டருடைய ஒய்ஃப் இருக்காளே, அவ அதுக்கு மேலே ஒரு குணவதி. ஜாடிக்கேற்ற முடிங்கிற மாதிரி அவருக்கு ஏற்ற மாதிரி அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி சொல்கிறதுக்கு முன்னாடியே அதுபடி செய்யக்கூடிய ஒரு குணவதியாக இருந்தா. அவர் என்ன உஞ்சவரத்தை எடுத்துன்னு என்ன கொண்டு வராரோ அதை வச்சுட்டு தான் லைஃப்பை லீட் பண்ணுறா. இதில் அதிதி சத்கார் பண்ணினா, பூஜை பாடங்கள்லாம் ரொட்டீனாக பண்ணிட்டு இருந்தா, ஹஸ்பண்டுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தா. ஒரு ஒரு பயங்கரமான ஒரு அந்யோன்யமாக ரெண்டு பேரும் லைஃப்பை லீட் பண்ணின்னு வந்திருந்தா. இந்த இவ ரெண்டு பேரோட லைஃப்பை பார்த்து இந்த கோசல நாடே வியந்தது. இப்படிப்பட்ட ஒரு ராஜாக்கு ஒரு குருகுலம், அந்த குல குருவாக இருக்கக்கூடியவர் இப்படி இருக்காரே, இவ்வளோ ஒரு சிம்பிள் பர்சனாக இருக்காரே, ஒய்ஃப் அதை விட ஒரு சிம்பிள் பர்சனாக இருக்காளே அப்படின்னு எல்லாரும் வியந்து பாராட்டின்னு இருந்தா. இந்த ராணி என்ன பண்ணுறா, ஒரு நாள் மாடத்தில் நின்றுட்டு அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற போச்சு இந்த ராமச்சந்திர பட்டர் உஞ்சவிருத்தி எடுத்துட்டு வரார், பவதி பிக்ஷாம் தேகின்னு சொல்லிட்டு வரார். அதோட கூட அருமையாக பாடல்கள் பாடிண்டே, பஜனை பாடல்கள் பாடிண்டே வரார். அவருடைய பாடல்களை கேட்டு இந்த ராணி கேட்குறா மாடத்தில் நின்றுட்டு. பயங்கரமாக அவளுக்கு surprise. She has heard about இந்த ராமச்சந்திர பட்டர் தன்னுடைய ராஜாவுக்கு குலகுருவாக இருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கா. ஒரு சிம்பிள் பர்சன், ஆனால் இப்படி ஒரு உயர்ந்த குரல் விட்டு இருக்காரே, இப்படிப்பட்ட ஒரு மனிதனாக இருக்காரே, இப்படி நாலு தெரு சுற்றி ஒரு உஞ்சவர்த்தி எடுத்துட்டு நாலு வீட்டுக்கு கையேந்திண்டு இப்படி அவரோட லைஃப்பை லீட் பண்ணுறாரே, ஒரு அரச குருவை இப்படி விடலாமா, பண்ணப்படாதே அப்படின்னு இந்த ராணிக்கு ஒரு மாதிரி தோணி போயிடுது. உடனே கிடுகிடுகிடுன்னு ராஜா கிட்டக்க போய் நிற்கிறான். என்ன ஆறுது நாளை தொடர்ல பார்க்கலாம்.